வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆளி விதை, கொள்ளு, சுக்கு, கருஞ்சீரக பொடியை வச்சு இப்போ மக்களுக்கு பெருமளவில் பிரச்சனையாக உள்ள வயிற்று தொப்பை, தொடை சதை, ஊழ சதை இவைகளை குறைத்து எப்படி அதை பயன்படுத்துறதுன்னு இப்போ பார்ப்போம். இதை ஒரு தொழிலாகவே நீங்கள் செய்யலாம். இது எப்படி எந்த சதவீதத்தில் நம்ம கலக்கணுன்ட்டு இந்த வீடியோட கடைசியில் ஃபார்முலா தரேன். இந்த ஆளி விதை, கொள்ளு இவையெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. கருஞ்சீரகமும் அங்கே கிடைக்குங்க. முதல்ல இந்த ஆளி விதையை நல்லா வறுத்துக்கணுங்க. கனமடியும் உள்ள வானொலி சட்டியில் மெல்லிய தீயில் வைத்து வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. அதேமாரி கொள்ளுவையும் வறுத்துக்கணும். கருஞ்சீரகத்தையும் மெல்லிய தீயில் வச்சு தான் அதாவது வறுக்கணும். ஏன்னா கருஞ்சீரகம் போட்டவொடனே வெடிக்கும். அதுக்கு மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கை வந்து நீங்கள் இடித்து பொடியாக்கிக்கலாங்க. இதை வந்து ஒரு கமர்ஷியலாக செஞ்சிங்கன்னா எப்படின்றத இப்போது பாருங்கள். இதையே வந்து பெரிய லெவலில் செய்யும்போது பெரிய வானசட்டி, இதை அரைக்கிறதுக்கு பல்வரைசர் மிஷினு, பேக்கிங் பண்ணுறதுக்கு டப்பா, இந்த மாரி விஷயங்கள்லாம் தயார் பண்ணிட்டீங்கன்னா இதில் கிடைக்கிற வருமானம் வேறு எதுலேயும் கிடைக்காதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆளி விதையில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் கொள்ளும் இருக்குது. கொள்ளு வந்து சதையெல்லாம் குறைக்குங்க. ஆளி விதையும் அந்த மாரி வேலையை செய்யும். கருஞ்சீரகமும் அந்த மாரி வேலை செய்யும். சுக்கும் இந்த வேலையை செய்யும். ஸோ நாலுத்தையும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் சேர்த்து செய்யும்போது இதை ஒரு பேக்கெட் போட்டு இல்லை பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அடைச்சி நீங்கள் விற்கும்போது அபரிதமான லாபம் கிடைக்குங்க. ஒரு முறை உங்கள்கிட்ட அந்த வாங்குறவங்க அவங்க சாப்பிட்டு பார்க்கும்போதே தெரியும் அதோட வேலை எப்படி செய்கிறதுன்றது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஆளி விதையில் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நல்லா வேலை செய்யுங்க. இந்த பொடியை இந்த மாதிரி கொள்ளு இப்போ அடுத்தது போட்டிருக்கேன். கொள்ளும் இந்த மாதிரி வறுத்துக்கணும். தீயை விடக்கூடாது. வாசனை வர்ற வரைக்கும் நீங்கள் மெல்லிய தீயில வச்சு வறுக்கணும். இதில் கல்லுலாம் இருக்கும். அந்த கல்லெல்லாம் எடுத்து நல்லா முறத்தில் புடச்சிக்கணும். இந்த மாதிரி ஆளி விதையிலும் ஏதோ தூசி இதெல்லாம் இருக்கும், அதையும் எடுத்துக்கணும். எல்லாம் எடுத்துக்கிட்டு பல்வரைசர் மிஷினில் போட்டு பவுடராக ஆக்கி அதை வந்து பிளாஸ்டிக் டப்பா பேக்கெட்டில் போட்டு ஒரு பேர் வச்சு விற்றிங்கன்னா அந்தளவு லாபம் கிடைக்குங்க. இந்த ஆளி விதை, இந்த கொள்ளு, கருஞ்சீரகம், சுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் மொத்தமாக வாங்கிக்கணுங்க. நீங்கள் சில்லறை கடையிலலாம் வாங்கினீங்கன்னா இது கட்டுப்படி ஆகாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆளி விதை வந்து 100 கிராமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிராமே 20 ரூபாய் கொடுத்து நான் வாங்கினேங்க. ஆனால் இதையே வந்து ஹோல்சேலில் வாங்கினா கிட்டத்தட்ட 140 ரூபாய்க்கு கிடைக்குங்க. கொள்ளும் அதேமாரி கிலோ வந்து 80 ரூபாய்க்கு கிடைக்குங்க. இந்த பொருள் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பாரிமுனை கந்தசாமி கோயிலில் இருக்கக்கூடிய ராசப்ப செட்டி தெருவில் இந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. ஹோல்சேல் கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி அண்ட் கோன் இருக்கும், அங்கே கிடைக்கும். இந்த பாட்டிலெலாம் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே பக்கத்தில் இருக்க நைனேப்ப நாயக்கன் தெரு, அதில் பாரத் பாட்டில் கம்பெனின்னு இருக்குங்க, அங்கே கிடைக்குங்க. பல்வரைசர்லாம் நீங்கள் விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. லோக்கலில் இந்த மாதிரி அரிசி மாவு இதெல்லாம் அரைக்கிறாங்க பாருங்கள், அந்த இதில் நீங்கள் கொடுத்து அரைச்சி இதெல்லாம் சலிச்சுக்கணுங்க. இப்போ இதில் எல்லாமே நான் கலந்து வச்சுருக்கேன். இதை ஓரளவு சலிச்சுக்கிட்டு கீழே விடுற பவுடரை மட்டும் பேக் பண்ணி வைக்கணுங்க. இதை பயன்படுத்துறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதமான ஒரு சூடான தண்ணியில் இதை ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஆளுக்கு அதை ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அப்படியே வச்சு அதுக்கப்புறம் அப்படியே குடிச்சிட வேண்டியதுதாங்க. சுவைக்கு வேணும்னா பனக்கற்கண்டு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச முதலீட்டில் என்ன தொழில் செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொழில் லாபகரமாக இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்தமாரி பவுடரெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கும் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக விலை அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க. ஸோ நாமளும் ஒரு 100 ரூபா அடக்கம் வருதுன்னா ஒரு 300 ரூபாய்க்கு விற்கலாங்க. அந்த அளவு ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை பயன்படுத்துறது எப்படின்ற முறையை நீங்கள் அதில் போட்டுடணும். அதாவது காலையில் இரவு இந்த பயன்படுத்துகிற மாதிரி எழுதி போட்டுடணும். ஒரு ஸ்பூன் ஒரு நபருக்கு அப்படின்னு தெளிவாக போட்டுடணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆளி விதையை கர்ப்பிணி பெண்கள்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. ஸோ அதை எச்சரிக்கையும் எடுக்கணும். இதுதான் ஃபார்முலா. இன்னும் ஒரு ஃபார்முலாவும் இருக்குது, அதை விரைவில் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள விஷயங்களை வருமானம் பெற ரகசியத்தையும் சொல்கிறேன்.